ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு குறித்து தான் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசினுடைய போட்டித் தேர்வுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இலவச பயிற்சி திட்டத்தில் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர விரும்புறவங்க சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நான் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, naan mudhalvan திட்டத்தின் கீழே போட்டி தேர்வு பிரிவு வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து கடந்த கடந்த வருஷம் மார்ச் மாதம் தொடங்கி வச்சுருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்திய அரசோட வேலைவாய்ப்பு போட்டித் தேர்வுகளை வந்து எளிதாக வந்து தேர்வு எழுதி அதில் வந்து ஜெயிச்சு அந்த பதவிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போட்டித் தேர்வு கோச்சிங் கிளாஸை வந்து naan mudhalvan திட்டத்தின் மூலமாக வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் உரையில் மத்திய அரசோட தேர்வாணையம் ரயில்வே மற்றும் வங்கி பணி தேர்வுகளில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகமாக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரம் மாணவர்களுக்கு சாப்பாடு, இருக்கிற வசதி, தங்கும் வசதி கூடிய ஆறு மாத பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு சொல்லியிருந்தாங்க. இதன்படி வந்து தமிழ்நாடு திறன் மே மேம்பாட்டு கழகம் அதன் கீழ் இயங்கி வரும் naan mudhalvan போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக naan mudhalvan S S C, railway மற்றும் வங்கி பணிகளுக்கு கட்டணமில்லா உறைவிட பயிற்சியினை வந்து தமிழ்நாடு அரசு துவங்க இருக்குது. இதற்காக வந்து ஆயிரம் பயனாளர்களை வந்து தேர்ந்தெடுப்பதற்கான இருவேறு நுழைவுத் தேர்வு வந்து தமிழ்நாடு அரசு வந்து நடத்த இருக்கிறாங்க. இந்த தேர்வு வந்து ஜூலை பதினாலாம் தேதி, அடுத்த மாதம் ஜூலை பதினாலாம் தேதி நடக்க இருக்குது. இந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க ஆர்வம் உள்ளவர்கள் வந்து W W dot naan mudhalvan dot T N dot government dot in என்ற அந்த வெப்சைட்டில் போயிட்டு அந்த அறிவிக்கையை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த தேர்வு வந்து விண்ணப்பித்துக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் வந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தே நுழைவுத் தேர்வுக்கான நுழைவு சீட்டு வந்து ஹால் டிக்கெட்டு ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடுவாங்க. தேர்வு நாள், இந்த நுழைவுத் தேர்வு வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசினுடைய செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நண்பர்களே, மத்திய அரசோட இந்த எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்கிங் வேலைகளுக்கு நீங்கள் எ எழுதுறீங்க, அந்த பணிகளுக்கு செல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு இந்த முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. இதில் வந்து நீங்கள் படிக்க ரெடியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே தமிழ்நாடு அரசு கோச்சிங் கொடுத்து படிக்க வைக்கிது ஆறு மாதத்துக்கு. இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு தான் செலக்ட் பண்ணி படிக்கலாம். ஒன்று எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி கோச்சிங்கில் சேரலாம், ரயில்வேனா ரயில்வே கோச்சிங்கில் சேரலாம், பேங்கிங் பணிகளுக்குன்னா அந்த கோச்சிங்குன்னு நீங்கள் தனியாக சேர்ந்து தமிழ்நாடு அரசுடைய இந்த இலவச திட்டத்தில் நீங்கள் படித்து அந்த ஜாபை பெறலாம். நண்பர்களே, இந்த நல்ல அருமையான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.